Hi friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அண்ட் புதுசாக பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். இந்த வீடியோவில் நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். darbar saree அப்படின்றத நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஸோ டைட்டிலில் தர்பார்னு போட்டு ஏதோ சனா சில்க்லாம் காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோட ஸ்டார்டிங்கை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. darbar saree செகண்ட் ஹாஃபில் வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். சூப்பரான exclusive trending darbar saree collections உங்களுக்காக இந்த வீடியோவில் காத்துட்ருக்கு.
Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இன்றைக்கி வருண் ஜோதி டெக்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த saree collection Sana silk saree. So இது பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன், ட்ரெண்டிங் கலெக்ஷன் இது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்காக சிங்கிள் பீஸ் கலெக்ஷனில் நான் ஒரு 5 saree மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதோட அவுட்லுக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் ஒரே ஒரு saree மட்டும் நல்லா காமிக்கிறேன். இந்த saree இதோட வந்து ப்ளவுஸ் இது. ஸோ அட்ராக்டிவ் கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இருக்கும். எல்லாமே சிங்கிள் பீஸ் கலெக்ஷன் தான். ஸோ இது எல்லாமே வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்ஸும் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. சாரியில் உள்ள ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷனாக இது இருக்குது. ஸோ இதில் கலர்ஸ் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்காக நான் சில கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இதோட அவுட்லுக் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஸோ saree ஃபுல்லாமே இப்படி வந்துடும். இதில் உங்களுக்கு பாடியில் நிறைய டிசைன்ஸும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் உங்களோட ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு அப்படியே அட்ராக்டிவான சூப்பரான ப்ளவுஸாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஆஃபீஸ் வியர், பார்ட்டி வியர் எங்கேனாலும் வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த சாரீலே ஒரு நல்ல sandal colour, sandal with golden டிசைனில் உங்களுக்கு ஒரு அட்ராக்டிவ் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவும் சனா சில்க் கலெக்ஷன் தான். ஸோ சனா சில்க்லேயே கொஞ்சம் வித்தியாசமான கலெக்ஷனாக இது இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாலே பார்டர் வந்து ஒர்க்குடு பார்டராக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குஞ்சம்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம் வியர் பண்ணும்போது. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கில் அதுக்கு மேலேயே ஜமிக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயுமே ஜரி ஒர்க் ரொம்ப அழகாக கொஞ்சம் கூட கேப்பே விடாமல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஒர்க்ஸும் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வருது. இந்த கலெக்ஷனில் இன்னும் நிறைய சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்காக நான் கொஞ்சம் சாரீ மட்டும் எக்ஸாம்பிளுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி கம்மல் சாரீ அப்படின்னு சொல்லலாம். விஸ்வாசம் படத்தில் பார்த்தீங்கன்னா nayanthara கட்டிட்டு அப்படியே மேலே ஒரு இதை வச்சுட்டு நடந்து வருவாங்க. அந்த கலெக்ஷன் தான் இது. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், மல்டி கலர்டு சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அதில் இப்போ கொஞ்சம் நியூவாக ட்ரெண்டிங்காக நிறைய ஒர்க்ஸ் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சாரீ செம்மையான ஒரு நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன். நான் தாண்டா இனிமேல் வந்துட்டேன் தர்பார். ஸோ darbar படமே வரலங்க, அதுக்குள்ளேயும் darbar saree வந்துருச்சு. இப்போ முதல் முறையாக நம்ம தான் வீடியோ போடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ darbar கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
nayanthara கட்டிட்டு வருவாங்க இல்லையா, அந்த கலெக்ஷன் தான். பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் அப்படியே இங்கே வந்து இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு பொங்கலுக்கு ஜம் ஜம்னு போய் உட்காந்து பாருங்க, நீங்கள் செம்மையாக இருக்கும். ஸோ darbar கலெக்ஷன் சாரீஸ் தான் உங்களுக்காக இப்போ நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒர்க்டு சாரியாக இருக்குது. இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாதுங்க, ஏன்னா இப்போ தான் பண்டலே வந்து இறங்குச்சு. அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களுக்காக நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். ஸோ அதனால் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒர்க்குடு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜமிக்கி டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அண்ட் ஜரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அட்ராக்டிவ் கலர்ஸில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது இது. இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரி, என்ன ஜரி ஒர்க்கு ஜமிக்கி ஒர்க்கு தான் இருக்குமா, பட்டு மாதிரி darbar சாரீலாம் இல்லையா அப்படின்னா அதுக்காக வேண்டியும் தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டு லுக்கில் darbar saree எக்ஸ்க்ளூசிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். பார்டர் பாருங்கள், செம்மையாக இருக்குது. கோல்டன் வித் ஒயிட்டு, ஒரு கேரளா மெட்டீரியல், கேரளா சாரிலேயே இந்த மாதிரி ஒரு அழகான டிசைன் அண்ட் லுக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு பியருக்கு வந்து என்ன சொல்கிறது, கரெக்டாக நம்ம கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாரியாக டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஸ்டைலில் இந்த சாரீ சூப்பராக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு கலர் காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து ப்ளூ லவ்வர்ஸ் எக்கச்சக்கமாக இருப்பீங்க. ஸோ ப்ளூ லவ்வர்ஸ் உங்களுக்காகவே இந்த சாரீ. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. அண்ட் இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நல்லா வியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து பாடி ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. இதோட அவுட்லுக் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு சாரீக்கும் அவுட்லுக் இருக்குது. இந்த அவுட்லுக் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த சாரியோட அவுட்லுக் பார்த்துக்கோங்க. ஸோ அவுட்லுக் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக பாருங்கள், டபுள் கலர் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. இதுவும் darbar saree தான். எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு கஸ்டமருக்கு டிசைன் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் இதோட அவுட்லுக்கு. இவ்வளோ பெரிய பார்டர், பல்லு அண்ட் அதை சுற்றி நிறைய டிசைன்ஸ் அண்ட் பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ், இந்த மாதிரி தான் இது இருக்கும். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளான ரேட்டு தான். ஸோ கண்டிப்பாக இந்த darbar saree உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய வேணும் அப்படின்னா இவங்க வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லாக அனுப்புவாங்க. எனக்கு ஜரி ஒர்க் தான் பிடிக்காதுப்பா, எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு எனக்கு darbar saree வேணுமா, உங்களுக்காகவே எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிஜமாவே யார் தான் அதை டிசைன் பண்ணாங்கன்னு தெரிலங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டு saree லுக்கில் ஒரு darbar saree எப்படி டிசைன் பண்ண முடியுமோ அப்படி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு full worked zari worked saree எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்காங்க. இது வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்குடு saree எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப ஃபங்க்ஷன் வியருக்கு பல பல நான் தெரியணும், பார்க்குற இடம்லாம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு saree கலெக்ஷனாக அது இருக்குது. நல்லா செமையான டிசைன்ஸ். எனக்கு வந்து ஃபுல் ஒர்க்குடு saree தான் பிடிக்கும் அப்படின்றவங்களுக்காண்டியே ஃபுல் ஒர்க்லேயும் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா கலர்ஸ் darbar கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணா நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கோங்க.
நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இன்னும் நிறைய நிறைய பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.